பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்றைக்கு வந்து விநாயக சதுர்த்தி வந்துவிட்டது. ஆவணி மாதம் சதுர்த்தியில வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி, விநாயகருடைய பிறந்த நாள். முழு முதற் கடவுளாக விநாயகர் கருதப்படுகின்றார். விநாயகர் உருவான வரலாறு, விநாயகருடைய முக்கியத்துவத்தை பற்றி ஓரிரு விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அதாவது, அன்னை பார்வதி தேவியார் குளிப்பதற்கு செல்லுகின்ற தருணத்திலே வைத்திருந்த சந்தனத்திலே மஞ்சள் சந்தனம் ரெண்டுலேயும் மஞ்சள் இருந்து ஒரு விநாயகரை உருவாக்கி, ஒரு பாலகனை உருவாக்கி, வெளியே நீ கொஞ்சம் பார்த்துட்டு யார் வந்தாலும் உள்ள விடாத, அம்மா குடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிடு அப்படின்ட்டு அவங்க குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவபெருமான் வருகின்றார். இந்த பையன் சிறு வயது பாலகன், அன்னையார் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உள்ளே போக அனுமதி இல்லைன்னு சொல்றாப்புல. நீ யார் என்னை தடுப்பதற்கு, நான் யார் என்று தெரியுமா உனக்கு என்று சிவபெருமான் கேட்க, நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அன்னை இட்ட கட்டளைப்படி நான் நடக்கின்றேன், அன்னை யாராக இருந்தாலும் உள்ளே விட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகையினால அனுமதிக்க இயலாது, கொஞ்சம் பொறுத்திருங்க, அன்னை சொன்ன உடனே நான் கூப்பிடுகின்றேன். அப்புறம் சிவபெருமானுக்கும் அந்த பாலகனுக்கும் வாக்குவாதம் முற்ற அவர் கோபத்திலே அந்த பையனுடைய தலையை துண்டித்து விடுகின்றார். அதனால ஐயோ அப்படிங்கிற சத்தம் கேட்டு அந்த பையன் உடல் தனியாக முண்டம் தனியாக விழுந்து விடுகின்றான். குளித்துக் கொண்டிருந்த பார்வதி தேவியார் அவசர அவசரமாக உடை அணிந்து கொண்டு வந்து வெளியே நடந்ததை பார்க்கின்றார், திகைக்கின்றார். ஐயனே, என்ன பண்ணீங்க? நான் உருவாக்கின பாலகனை இந்த மாதிரி இது பண்ணிட்டீங்களே, முதல்ல ஐயா உள்ள விட மாட்டேன்ட்டான், நான் தான் யாரா இருந்தாலும் உள்ள விட வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், குளிச்சிட்டு இருக்கேன்னு. அறியாத பாலகனை இந்த மாதிரி வதம் செய்யலாமாங்கும் போது, தெரியாமல் நடந்து விட்டது விடு அப்படிங்கும் போது, முதல்ல அந்த பையனை வந்து உயிர் பெற்று கொடுங்கள், ஆஹ் முதல்ல நீங்க ஒரு வடக்கு நோக்கி திரும்பி செல்லுங்கள், முதல்ல எந்த உருவம் தெரிகின்றதோ அதன் தலையை கொய்து வந்து இந்த பையனுடைய முண்டத்திலே பொருத்துங்கள், உயிரோடு எழுந்து விடுவான்னு அன்னையார் கூற, இவர் திரும்பி வடக்கு நோக்கி நடக்க ஏழு அடிகள் வைத்தவுடனே ஒரு கரிய யானை உருவம், யானை குட்டி தெரிகின்றது. உடனே அந்த யானையை கொய்து அந்த தலையை கொண்டு வந்து இந்த பாலகனுடைய அந்த முண்டத்திலே பொருத்துகின்றார். அவன் தூங்கி எழுந்தது போல் எழுந்திருக்கிறான். அதுதான் அவனுக்கு வந்து விநாயகர் என்ற பெயர்.
அப்போ மனமகிழ்ந்த சிவபெருமான், யாராக இருந்தாலும் உனக்குத்தான் முது முழு முதற் கடவுள்னு பேரு, உனக்கு வந்து நீ உன்னை வந்து என்னுடைய பூதகணங்களுக்கு தலைவனாக்குகின்றேன், நீ வந்து முதல் பூஜை உனக்கு பண்ணிட்டு தான் மற்ற தெய்வங்களுக்கு பூஜை பண்ண வேண்டும்னு சொல்றார். சரின்ட்டு போயிடுறாங்க. இது விநாயகர் உருவான வரலாறு. அந்த விநாயகரையே சிவபெருமானே மறந்தார் ஒரு நேரம். ஆஹ் திரிபுரம் இருக்க செல்லையில அவசரத்துல விநாயகருக்கு பூஜை செய்ய மறந்து விட்டார்கள். அனைத்து தேவர்களின் சக்தியோடும் ஆஹ் சூரிய சந்திரர்கள் தேர் சக்கரங்களாகவும் மகாவிஷ்ணு பார்வதி தேவியாருடைய அஸ்திரங்களையும் கையில் வைத்துக் கொண்டு செல்லுகையிலே தேரினுடைய அச்சாணி முறிந்து விட்டது. என்னடா நம்ம போற நேரத்துல அச்சாணி முறிந்து விட்டதே, என்ன காரணம் என்று யோசித்து பார்க்க முழு முதற் கடவுள் விநாயகரை கும்பிடாமல் வந்துவிட்டோம் என்று தெரிய உடனே அங்கே விநாயகரை நினைத்து மனமுருக வேண்டுகின்றார். உடனே அச்சாணி சரியாகி அது போய் போர்ல வென்று திரிபுரம் எரிக்கின்றார். அதே மாதிரிதான் பாற்கடலை கட ஒருபுறம் அசுரர்களும் மறுபுறம் தேவர்களும் மத்தாக மேருமலையை வைத்து வாசிங்கிற பாம்பை கொண்டு கடையும் போது பாற்கடல் விநாயகர் பூஜை செய்ய மறந்து விட்டார்கள். முதல்ல வந்தது ஆழகால விஷம். அதனாலே என்னடா இது என்று சிவபெருமான் வந்து காப்பாற்ற அப்பதான் தெரியுது விநாயகர் பூஜை செய்யல அப்படின்னு. உடனே அந்த கடல்ல இருக்கக்கூடிய நுரைகள், வெண்மையான நுரையை எடுத்து அதுல விநாயகரை உருவாக்கி வழிபாடு செய்து பூஜையை செய்ய அந்த பாற்கடலை கடைய பின்னால வந்து அமிர்தம் கிடைக்கின்றது. இது மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து எந்த பூஜை, சிவனாகட்டும் பார்வதி ஆகட்டும் முருகராகட்டும் மகாவிஷ்ணுவை கூட விக்கிரசேனர் என்று இருக்கிறார் விநாயகருடைய உருவம். ஆக அந்த பூஜை வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விநாயகர் வந்து பஞ்சபூதங்களால் ஆனவர். அதனாலதான் பஞ்சபூத சக்தியும் இவரிடம் இருக்கின்றது. சந்திரன் தேய்வதற்கு காரணமானவரும் விநாயகர் தான். அந்த சந்திரன் சதுர்த்தியிலே இவரை அவர் செய்த தவறுக்கு வருந்தி விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோசனம் பெற்று பௌர்ணமியாக வளர்வதற்கும் விநாயகர் தான் காரணம். அது மாதிரிதான் ஒரு சமயம் விஷ்ணு பகவான் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு விநாயகருடைய உருவம் பார்த்து கொஞ்சம் புன்முறுவலுடன் போயிட்டே இருக்கிறார். அவருக்கு கை வந்து சங்கு சக்கரம் கையில இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்தை கொடுங்க மாமா அப்படின்னு வாங்கி இவர் வந்து விநாயகர் அவர் கிச்சில வைத்து விட்டார். அப்புறம் வந்து என்னடா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. விநாயகர்கிட்ட அந்த சக்கரத்தை எடுக்க முடியவில்லை. கடைசியிலே தோப்பு கர்ணம் போட்டு கும்பிடுகின்றார். அவர் அந்த தோப்பு கர்ணம் போடக்கூடிய அந்த லாவகத்தையும் அந்த சோப்பு கர்ணம் தலையிலிருந்து கால் வரைக்கும் உட்கார்ந்ததை கூட இல்லையா, அதை பார்த்து சிரிக்க தோல் இடுக்கிலிருந்து இது கை இடுக்கிலிருந்து சக்கரம் வெளியே வந்து விநாயகரை சென்றடைகின்றது. இதனாலதான் வந்து விநாயகருக்கு வந்து தோப்பு கர்ணம் போடக்கூடிய ஒரு வழிமுறையும் வந்தது. அதே போல யாருக்குமே வந்து தேங்காய் வந்து இதுல வேண்டிக்கிட்டு உடைக்க மாட்டாங்க. ஒரு தேங்காய், ரெண்டு தேங்காய், இல்ல பத்து தேங்காய், நூத்தி எட்டு காய் பையன் பாஸ் பண்ணணும், பொண்ணு பாஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த அளவுக்கு எல்லாம் பிரார்த்தனை செய்து விநாயகருக்கு தான் வேண்டுதல் நினைக்கிறார்கள். அதற்கும் என்ன காரணம் அப்படின்னா, நான்முகன் இத க்கும் சிவனுக்கும் முதல்ல அஞ்சு முகம்தான் இருந்தது. சிவன் வந்து நான்முகனுடைய ஒரு முகத்தை எடுத்து வித்தியாசத்தை உருவாக்குகின்றார். சிவனுடைய தலையை கொய்வதற்காக விநாயகர் விளையாட்டாக போகின்றார். ஐயோ என் தலையை கொய்தராதே அப்படின்னு வேண்ட அவர் வந்து தேங்காயை உருவாக்கினார். தென்னை மரம் கற்பக விருட்சத்தை உருவாக்கி அதிலிருந்து தேங்காயை வர மாதிரி பண்ணாரு. அந்த கற்பக விருட்சத்திலிருந்து வரக்கூடிய தேங்காய் முக்கண் உடையது. பாத்தியா, இந்த மூணு கண் இருக்கு. இது நான் முக்கண்ணு வந்து சிவபெருமான். ஆகையினால உனக்கு பூஜை செய்ய வருபவர்கள் இந்த தேங்காயை உடைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கேற்ப ஒவ்வொருவருக்கும் இந்த ஆணவம், வன்மம், மாயை இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி அந்த கரூர் முரடான தேங்காயில மட்டையை நீக்கி அந்த ஓடை உடைத்து உள்ளே பார்த்தால் வெண்மையான தேங்காய் இருக்கும். அதற்குள்ளே தேங்காய் தண்ணீர், இளநீர் தண்ணீர் இருக்கும். அதுபோல நம்மிடையே இருக்கக்கூடிய அந்த வன்மம், மாயை, ஆணவம், குரோதம், காமம் போன்ற கெட்ட குணங்களை நீக்குவதும் விநாயகர் தான். அதனாலதான் விநாயகருக்கு வந்து அந்த சங்கடக இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் வழிபாடு செய்வது விசேஷம். கேதுவுக்கு அதிபதி விநாயகர். ஆகையினால கேதுவை பிரீதி செய்வதற்கு விநாயகர் தான் முக்கிய காரணமாக இருக்கின்றார். அதாவது இந்த விநாயகர் இவ்வளவு பெரிய விநாயகருக்கு ஏண்டா இத்தனோண்டு எலி வாகனமாக வந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த கிரௌஞ்ச மலையிலே ஒரு முனிவர் வந்து பர்ணசாலை அமைத்துக் கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு கந்தர்வன் வந்து அந்த முனிவருடைய பத்தினியை பார்த்து மயங்கி அவரை கவர்ந்து செல்ல எத்தனைக்கும் தருணத்திலே முனிவர் அவருடைய தவத்திலிருந்து விடுபட்டு, என்னுடைய பத்தினியை எடுத்துச் செல்பவன் யாராகனும் நீ கந்தர்வன் இருந்தாலும் நீ உனக்கு இந்த மாதிரி எண்ணெல்லாம் வரக்கூடாது, வந்து விட்டது. ஆகையினாலே உன்னுடைய மனம் வந்து அந்த ஆசை காமங்கிறதுலயே வளைந்து வளைந்து உழன்று கொண்டிருக்கின்றது. நீ வந்து பூமியை தோண்டக்கூடிய ஒரு எலியாக மாறி அந்த பூமியை இந்த கிரௌஞ்ச மலையை துளைத்து கொண்டு எலியாக மாறி மலையை துளைத்துக் கொண்டு வங்கிலேயே இருக்கிறார். ஐயா, தெரியாமல் செய்து விட்டேன், எனக்கு பாவ விமோச்சனம் கொடுங்கள் போது அவர் வந்து என்னைக்கு வந்து விநாயகருடைய பாதம் உன் மேல படுகின்றதோ அன்னைக்கு நீ வந்து இந்த உன்னுடைய உருவத்தை அடைவார் அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப வந்து முருகனுக்காக அந்த கிரௌஞ்ச மலையை அழித்து சூரசம்ஹாரத்துக்காக உதவுகின்றார். அப்ப விநாயகனுடைய பாதம் அந்த மலை மேல் போகும்போது அந்த வங்கில் இருக்கக்கூடிய எலி மேல் படுகின்றது. அந்த எலியும் தவறை உணர்ந்து விநாயகரை வேண்டிக் கொண்டு சாப விமோசனம் பெற்றவுடனும் நீ பரவாயில்ல, எலியாகவே எனக்கு வந்து வாகனமாக இரு என்று கூறுகின்றார். அதனாலதான் வந்து எலி வாகனத்தை விநாயகருக்கு நாம படைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல ஆற்றங்கரை ஓரத்துல, அரச மரத்தடியில, எங்க வேணாலும் இருப்பார் விநாயகர். அவருக்கு பெரிய கோபுரம் வேணுங்கிறதுல, பெரிய கோயில் வேணுங்கிறதுல, இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார். அதுதான் வேணும், இதுதான் வேணும், இவ்வளவு அபிஷேகம் வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆகிய ஏழை பங்காளன், எல்லோருக்கும் உதவுவர், ஆற்றங்கரை ஓரத்தில் இருப்பவர், எந்த மரத்தடியில வேணாலும் விநாயகரை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சா போதும். தெருக்கூத்து இருந்தா கூட வீட்டுல அந்த தெரு முக்கு வரக்கூடிய வீடு காம்பவுண்ட்ல சின்ன விநாயகர் பதிவு செய்திருப்பார்கள். இல்லைன்னா விநாயகர் படம் வைத்திருப்பார்கள். எந்த காரியம் ஆகணும்னாலும் விக்னங்கள் நீங்குவதற்கும் தடைகள் உடைபடுவதற்கும் விநாயகரை வழிபாடு செய்துதான் போகின்றோம். அதனாலதான் விக்ன விநாயகர் பேரு. இந்த விக்ன விநாயகர் வந்து இவருக்கு அருகம்புல் தான் முக்கியமான ஒரு அபிஷேக பொருள். என்ன அருகம்புல் பார்த்தீங்கன்னா அனச அனலாசூரன் என்ற அசுரனை முழுகி விடுகின்றார். அதனால அவர் உயிரெல்லாம் இது உடம்பெல்லாம் வெப்பத்தினாலே தகிக்கின்றது. என்னென்னமோ பண்ணி பார்க்கிறாங்க. சிவா பார்வதி வருகின்றார், சிவபெருமான் வருகின்றார், மகாவிஷ்ணு வருகின்றார், அத்துணை தேவர்களும் கங்கா ஜலம் பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி கேட்கல. அதே மாதிரி ரிஷிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணி கேட்கல. ஒரு ரிஷி வந்து அருகம்புல் எடுத்து அந்த வயிற்று பகுதியும் மார்பு பகுதியும் அருகம்புல் கொத்தால தடவி நீவி விடுகின்றார். உடனே அந்த உள்ளே இருந்த அனலாசுரனுடைய வெப்பம் தணிந்து அவர் வந்து சாந்தமாகின்றார். அதனாலதான் அவருக்கு அருகம்புல் வந்து மிகவும் விசேஷமான நெய்வேத்தியமாக கருதப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விநாயகர் வழிபாடு இன்னைக்கு நம்ம சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வர அன்னைக்கு வருகின்றது. காலையில நீங்க ஒன்பதுல இருந்து பத்தரை வரைக்கும் ராகு காலம், அதற்கு முன்னால் வழிபாடு செய்யலாம். இல்ல பத்து முப்பத்தஞ்சுக்கு பின்னால மதியம் ஒரு மணி வரைக்கும் வழிபாடு பண்ணலாம். சில பேர் வந்து சாயங்காலம் வழிபாடு பண்ணலாமான்னு கேட்பாங்க. சாயங்காலமும் தாராளமா பண்ணலாம். சில பேர் முந்தும் நாளே சதுர்த்தி வந்துருதே, முந்தும் நாள் பண்ணலாமான்னா முந்தும் நாளும் தாராளமா பண்ணலாம், சனிக்கிழமையும் பண்ணலாம். இது வந்து விநாயகரை வந்து வழிபாடு செய்வதற்கு முன்னால நல்ல முறையில அலங்காரம், அதான் பஞ்சபூத தத்துவங்கிறதுக்காக தான் களிமண்ணால் செய்த விநாயகரை பலரும் வாங்கி வீட்டிலே அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்து தூப தீப ஆராதனைகள் செய்து நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, எள்ளுருண்டை, மோதகம், அடப்பிரதம், எல்லாம் பணியாரம் எல்லாமே வகை வகையாக செய்து அதை விநாயகருக்கு படைத்து நைவேத்தியம் செய்து தாங்களும் மற்றவர்களும் சாப்பிடுவார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விநாயகர் பூஜை இன்று நல்லபடியாக கொண்டாடி, இது இந்த மூணாவது நாள் இல்ல அஞ்சாவது நாள் வந்து நம்ம வந்து விசர்ஜனம் செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மூணாவது நாள் இந்த சதுர்த்தின்னா சதுர்த்தியிலிருந்து மூணாவது நாள். சில பேர் அஞ்சு நாள் கணக்கு வைப்பாங்க. அஞ்சு நாள் கழிச்சு விசர்ஜனம் பண்ணுவது அருகில் உள்ள ஆற்றங்கரை இல்ல நதிக்கரை இல்ல கடற்கரை ஓரமா இருந்தா கடல், இல்ல வந்து வாய்க்கால் ஓடுனா வாய்க்கால், இல்ல எதுவுமே கிடையாது சார், நான் டவுன்ல பிளாட்ல இருக்கேன் சார், என்ன சார் பண்றதுன்னா வீட்டுல கிணறு இருந்ததுன்னா கிணத்துல கூட அந்த விநாயகரை நீங்க விசர்ஜனம் செய்யலாம். ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னா ஒரு பக்கெட்ல தண்ணீர் எடுத்துக்கங்க. அந்த பக்கெட்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல அந்த களிமண்ணால் ஆன விநாயகர் பூஜை புனஸ்காரம் செய்த விநாயகரை அப்படியே மூழ்க வைத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துல களிமண் கரைஞ்சிடும். எல்லாம் பஞ்சபூத தத்துவம் தான். நம்ம உடம்பே பஞ்சபூதங்களான ஆனது. இறந்த பிறகு புதைக்கிறாங்க, இல்லைன்னா எரிக்கிறாங்க. அந்த அஸ்தி என்ன ஆகுது, எல்லாம் மண்ணோடு மண்ணாகின்றது. அதனாலதான் அந்த தத்துவ அடிப்படையிலே தான் நம்ம வந்து அந்த விசர்ஜனம் செய்த விநாயகர் உருவச்சிலை தண்ணீரை வீட்டிலே இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு வைக்கலாம். சார் நான் வந்து மொட்டை மாடியில இல்ல பிளாட்ல இருக்கிறேன், தொட்டி தான் வச்சிருக்கேன்னா தொட்டியில் இருக்கக்கூடிய தண்ணீருக்கும் அந்த வி- விசர்ஜனம் செய்த வி- விநாயகர் ஊ- கரைத்த தண்ணீரை தொட்டிகளுக்கு ஊற்றி எல்லா பலனும் பெறலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோயில் இருந்தாலும் மரத்தடி விநாயகரை வணங்கினால் நல்ல பலன்கள் கிட்டுங்கிறது ஒரு நல்ல நம்பிக்கை. ஏன்னா முழு முதற்கடவுள் ஆலயத்திலும் வீட்டிலும் ஆற்றங்கரை அரச மரத்தடி என எங்கிருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு வருவார் விநாயகர். அதனால எந்த மரத்தடியில விநாயகர் இருக்கின்றாரோ அந்த மரத்திற்குரிய நட்சத்திரம் நாள் பார்த்து பிள்ளையாருக்கு அபிஷேகம், வஸ்திரம், மாலை அணிவித்து நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். அரச மரத்தடி பிள்ளையாரை எப்போது வணங்கினாலும் உடனடியாக நல்ல பலன் கிட்டும். மேலும் மூல நட்சத்திரத்திலே மோதகம் படைத்து குறிப்பிட்ட அளவில் வலம் வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பூச நட்சத்திரத்திலே இந்த விநாயகருக்கு அன்னாபிஷேகம் செய்தால் விளைபொருள் பூமியால் லாபம் கூடும். ஆஹ் அதே மாதிரி ஆலமரத்தடி பிள்ளையாருக்கு விநாயகரை வழிபட்டால் ஞானம் போற்றும் வாழ்வு அமையும். பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் கன்னி பெண்களுக்கு திருமண தடை நீங்கும். ஆலமரத்திற்கு வடக்கு நே- வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் விநாயகரை நோயுற்றவர்கள் மக நட்சத்திரத்திலே சித்திரான்னங்களை செய்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நோயிலிருந்து நிவாரணம் கிட்டும். வன்னி மரத்தடி பிள்ளையார், வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் எண்ணிய காரியங்களை துல்லியமாக செய்ய உதவுவார். இந்த வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பிள்ளையார் வந்து வலம் சுழியாக, அதாவது வலம் சுழி விநாயகராக வடக்கு நோக்கி இருப்பது சிறப்பானதாகும். அவிட்ட நட்சத்திரத்திலே நெல் பொரியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் கைகூடும். புன்னை மர பிள்ளையார ஆயில்ய நட்சத்திரத்திலே இளநீர் அபிஷேகம் செய்து வழிபட்டால், வஸ்திரங்கள் அணிவித்து வழிபட்டால் ஏழைகளுக்கு உணவு உடை தானம் செய்யும் போது தம்பதியரிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வர். வேப்ப மரத்தடி விநாயகருக்கு கிழக்கு நோக்கி இருக்கும் விநாயகர் சிறப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே தயிர் சாதம் நைவேத்தியம் படைத்து தீபமேற்றி வழிபட்டால் வேலை வாய்ப்பு கிட்டும், உடல் ஆரோக்கியம் பெறும், கன்னியருக்கு மனம் போல மாங்கல்யம் கிட்டும். வில்வ மரத்தடி வில் பிள்ளையாருக்கு தெற்கு நோக்கியும் சித்திரை நட்சத்திரத்திலும் இருக்கு நாள்ல ஏழைகளுக்கு தானம் அளித்து வில்வ மரத்தை சுற்றி வர பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். புதன் வியாழன்ல சந்தனத்தால் அலங்காரம் செய்து வழிபட்டால் பிள்ளைகள் ஆர்வமாக படிப்பார்கள். இலுப்ப மர பிள்ளையாருக்கு ரேவதி நட்சத்திரத்துல செவ்வாயில அஹ், பசுனை கொண்டு தீபமேற்றி மஞ்சள் நிற ஆடைகளை பத்து வயதுக்குட்பட்ட சிறுமிகளுக்கு தானம் செய்தால் தனித்து வாழும் முதியவர்கள் பெண்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை கூடுவார். சந்தன மரத்தடி விநாயகருக்கு இது ரொம்ப அபூர்வம். ஏன்னா சந்தன மரம் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது, காடுகள்ல தான் இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் பர்மிஷன் பண்ணி தான் சந்தன மரம் வைக்கணும், இல்ல வெட்டணும்.
இது அபூர்வமானது. பிள்ளையாருக்கு சதுர்த்தி சதுர்த்தசி திதிகளில் பசுமால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட வியாபாரம் அமோகமாக இருக்கும். மகிழ மரத்தடி பிள்ளையாருக்கு அனுஷ நட்சத்திரத்துல மாதுளம்பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்து வழிபட வெளிநாட்டில் சென்றவர்கள் நலமுடன் இருப்பார்கள். நாவல் மரத்தடி பிள்ளையார் வடக்கு நோக்கியும் ரோகிணி நட்சத்திரத்தில் அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் வெண்ணெய் தானம் அளித்து வந்தால் பிரிந்த குடும்ப உறவுகள் ஒன்று சேர்வார்கள், ஒற்றுமை அதிகரிக்கும். அதனால எந்த நேரத்துல எந்த மாதிரி பிள்ளையாரை வணங்கலாம், நம்ம ஊர்ல என்ன மரம் இருக்குது, எங்க மரத்தடி பிள்ளையார் இருக்குது, கோயிலுக்கு தான் போகணுங்கிறது இல்லை, இல்ல மரமும் இல்லை கோயிலும் இல்லை, நான் டவுனுக்குள்ள இருக்க சார்னா தாராளமா கோயில்ல போய் வழிபட செய்யலாம். கற்பக விருட்சம் போல் கற்பகத்தை தரக்கூடிய கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில் இருக்கின்றார். அதுபோல உங்கள் ஊரிலே அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் அல்லது உங்கள் வீட்டிலேயே பிள்ளையாரை, அதாவது களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வாங்கி அபிஷேகம் செய்து மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் கழித்து விசர்ஜனம் செய்து பிள்ளையாரனுடைய கடாட்சத்தை அனைவரும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.